என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய பணிப்பெண் வந்து ஒரு 3-4 இயர்ஸாக என்கிட்ட வேலை பார்த்துட்ருக்காப்புல. அது வந்து கொஞ்சம் ஒரு 1 இயராக சரியாக வேலைக்கு வர்றதில்ல. ஒரு நாள் வர்றது, ஒரு நாள் வராமல் இருக்கிறது, இஷ்டத்துக்கு லீவ் போட ரெண்டு, சும்மா வீட்டில் இருக்க வேண்டியது, இது மாதிரிலாம் பண்ணால் நான் வேலையை விட்டு நிறுத்திடுவேன்னு அவர் சும்மா சும்மா பயமுறுத்திட்டு இருப்பான். நான் நிறுத்த மாட்டேன்ற தைரியத்தில் அந்த பொண்ணும் அப்படியே வந்துட்டுருக்காப்புல. அது மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது புருஷன் வந்து வாடகைக்கு வந்து ஆட்டோ எடுத்து ஓட்டுறாப்புல. அந்த வாடகைக்கு ஓனருக்கு நம்ம சரியாக பணமாக ஒரு நாளைக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு ஏதோ கணக்கு இருக்கும் போல. கொடுக்காம விட்டோம்னா அவர் ஓனர் வந்து அந்த ஆட்டோவை எடுத்துகிட்டு போய்டுவார். அப்புறம் திருப்பி உங்களுக்கு வருமானம் இல்லாத போய்டும். அது ஒரு 10,000 12,000 இப்படி கட்டாமலே விட்டா அந்த ஆட்டோக்காரர் இந்த என்னோடய பணிப்பெண்ணோட ஹஸ்பண்டு கட்டாமல் விட்டால் அந்த பணம் கட்டினா தான் திருப்பி ஆட்டோவை போய் மீட்டு எடுக்க முடியும். இந்த பிரச்சனை அப்பப்போ வருஷத்துக்கு 2 தடவை நடும். அப்போ வந்து 10,000 15,000 கட்டணுமா, காசு கொடுங்கம்மா காசு கொடுங்கம்மான்னு கேட்கும்போது, ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலையே, சும்மா சும்மா காசு கேட்குற, நீ வேலைக்கும் ஒழுங்காக வர்றதில்ல அப்படின்ற மாதிரி சண்டையெல்லாம் நடக்கும். எங்கள் வீட்டுக்காரர் நிறுத்திடும்பார். அது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். இதில் இல்லாமல் பொண்ணு டெலிவரிக்கு பொண்ணு வந்து 3 மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்கிறனால ரொம்ப செலவு பண்ணி கல்யாணம் பண்ணும்போது அந்த ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கஞ்சத்தனமாக வந்து செலவெல்லாம் இவங்களே பண்ணிட்டு கொண்டாந்து தள்ள கட்டி விட்டுட்டு போடுறது பொண்ணை, அந்த செலவு இப்படிலாம் பார்க்கும்போது ரொம்ப பணத்துக்கு வந்து அந்த ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கும்போது பார்க்க உண்மையிலே வருத்தமாக தான் இருக்குது. அதாவது நம்ம ஏதோ வீட்டில் உட்காந்துட்டு ஈஸியாக வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்கோம், பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லாட்டினா கூட நம்ம ஏதோ வாழ்க்கை ஓடி போயிடுது. இவங்கெல்லாம் பாருங்கள், டெய்லியே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, சாப்பாட்டுக்கு பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனை. ஆனால் வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த திமிரு மட்டும் கொஞ்சம் கூட குறையலன்னு வச்சிங்களேன். அதை மாதிரி ஒரு கேரக்டரு வந்து பார்த்தா உண்மையிலே ரொம்ப எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு. எனக்கு என்னடா அது, எங்கள் வீட்டுக்காரனா திட்டுவார், சும்மா நீ பணம் கொடுத்து கெடுத்து வச்சுருக்க அப்படிம்பாரு. என்ன பண்ணுறது, பாவமாகவும் இருக்குது, ஒன்றும் செய்ய முடியல. அந்த மாதிரி இருக்குது சுச்சுவேஷன். அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கும் அந்த அளவுக்கு வசதி இருக்கணும்ல, அது வேறு பாயிண்ட் இருக்குது. அதனால் வந்து அந்த ஒவ்வொரு இந்த மாதிரி ஒரு கஷ்டப்படுற பெண்கள் எல்லாமே வீரமங்கைகள் தான், அதில் டவுட்டே இல்லை. ஏன்னா அன்னன்னைக்கு புருஷன் மூலமாக மருமகன் மூலமாகவோ ஏதோ ஒரு பிரச்சனை தினம் வந்துக்கிட்டே இருக்கும்போது ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு வீடுங்களையும் வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு அப்பப்பா நினச்சாலே எனக்கு ஒரு மாதிரி இதுவாக இருக்குது. கஷ்டப்படுறாங்க, உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.